தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். குமரியில் மிகப்பெரிய ஒரு கொடூரமான படுகொலை நடந்தது நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சீமான் அவர்களுடைய ஆணைக்கிணங்க மாநிலமெங்கும் போராட்டம் வெடிக்கும், கைது செய்யவிட்டால் அதை செய்வோம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கூறியிருந்தார். அதுக்கு ஏற்றவாறே வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் போராட்டங்கள் நடந்துகிட்ருக்கு. அதே வகையில் தகடூரில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய தம்பிகள் போராட்டத்தில் ஈடுபடும் போது அந்த படுகொலைக்கு காரணமானவர்களை செருப்பால் அடித்து அவர்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்காங்க. இந்த காணொலி தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இந்த காணொலியின் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் உண்மையாகவே அந்த நபரை தாக்கக்கூடிய அளவிற்கு கோபம் கொண்ட நபர்களாக இருக்காங்க. ஜனநாயகத்துக்கு கட்டுப்பட்டு ஒரு வேலைகளை செய்யணுங்கிறதுக்காக இப்படி தெருவில் இறங்கி இப்படி போராடிட்டு இருக்காங்களே தவிர அதே விஷயத்தை உண்மையில் செய்வதற்கு வெகு காலம் ஆகாது அப்படிங்கிறத நிச்சயமாக அரசு புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். அவர்கள் போராடிய அந்த காட்சியை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் மாநிலமெங்கும் பல இடங்களில் போராட்டம் வெடித்திருக்கு. விரைவில் அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறத தமிழக அரசுக்கு இந்த காணொலி வாயிலாக நம்மளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
குற்றவாளிகளை நீங்க கைது செய்யும் வரை
கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். கன்னியாகுமரி சேவிய குமாரை பட்ட பகலில் கொலை செய்த கைவர்களை கைது செய். கண்டன ஆர்ப்பாட்டம். திராவிட அரசே, கொலைகார அரசே, தமிழர்களை கொலை செய்யும் வேடிக்கை பார்க்கும் கொலைகார அரசே, வேடிக்கை பார்க்கும் கொலைகார அரசே, தொடை நடுங்கி திராவிட அரசே, ஊழலை எதிர்த்து கேள்வி கேட்டால் படுகொலையா, படுகொலையா, பட்டம் பகலில் படுகொலையா? கேலி சித்திரம் வெளியிட்ட காளியப்பன் நள்ளிரவில் கைது செய்த திமுக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கன்னியாகுமரி சேவிய குமாரை படுகொலை செய்த ரமேஷ் பாபுவை கைது செய்யும் வரை கண்டிக்கிறோம். கண்டுபிடிக்க வக்கில்லையா? என்ன செய்தார், என்ன செய்தார் சேவிய குமார், என்ன செய்தார்? முறையற்ற நிர்வாகத்தை தட்டி கேட்டால் குற்றமா? உழைத்து வாழ வக்கில்லாத ஊர் பணத்தில் கொழுத்து திரிகிற ஊழலை தட்டி கேட்டாலே படுகொலையா, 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 படுகொலையா?